2.5 சென்டில் டக்கரான ஒரு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. லேண்டோட அளவுங்க 18க்கு 60ங்க. ரெண்டு வீடில் ஒரு வீடு புக்கிங் ஆயிடுச்சுங்க. ஒரு வீடு மட்டும் இருக்குங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. தாராபுரம் கோயில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. எம்ஜிஆர் நகரில் நீங்கள் பைபாஸ்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் தான் அமைஞ்சிருக்குங்க இந்த வீடு. கிழக்கு பார்த்த திசையில் கிழக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்க விலை வந்துங்க 40 லட்சம் தாங்க. அது நேராக வந்து கொஞ்சம் கம்மி ஆக வாய்ப்பு இருக்குங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்கு, இடத்துக்கு டிடிசி அப்ரூவும் இருக்குங்க. எலிவேஷன்லாம் வாங்க பக்காவாக ரெடியாக இருக்குங்க. ஐசிட்டிக்கெலாம் போட்டு ரெடி டு மூவில் இருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்ல பெரிய போர்ட்டிக்கோங்க. உங்களுக்கு படிக்கட்டு கீழே இந்தியன் டைப்பில் டாய்லெட் வந்துடுதுங்க. தண்ணி தொட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. முன்னாடி ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டி வச்சுருக்காங்க. நல்லா பிராண்டட் டைல்ஸ் தாங்க. நல்ல ஒரு தேக்கில் பண்ணியிருக்காங்க. ஹால் பார்த்தோன்னா 16க்கு 16 சைஸ் நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா டைனிங் ஹாலோட சேர்த்து வந்துடுதுங்க. கிச்சனுக்கு ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் வச்சு அடித்து வச்சுருக்காங்க. மேலேயும் கீழேயும் உங்களுக்கு ரேக் ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் அடித்து வச்சுருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 12 சைஸில் கொடுத்துருக்காங்க. அது அட்டாச்சோடு வந்துடுதுங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 11 சைஸ்லைங்க. அதுக்கும் உங்களுக்கு அட்டாச் வந்துடுங்க. இந்த வீட்டை புக் பண்ண நினச்சாலோ இல்லை வாங்கணும்னு நினச்சாலோ இந்த ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.